கொழுப்பு இல்லை, சேச்சுரேட்டட் ஃபேட்னு சொல்லுவாங்க. சேச்சுரேட்டட் ஃபேட்னா நம்ம ரூம் டெம்பரேச்சரில் கட்டியாக இருக்கும், சரிங்களா? ஸோ நெய்யும் கட்டியாக இருக்கும். அவன் என்ன பண்ணுறான், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நெய் மாதிரி அதை கொடுத்துட்றாங்க. இதில் ஃபுல்லாக அப்படி தான் அடைக்கிறாங்க. ஸோ இது ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, eight hundred K G of expired food seized after girl's death. Hello, ஒரு குழந்தை இறந்ததுக்கு அப்புறம் தான் அதை போய் சீஸ் பண்ணுறாங்களாம். அது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்த நீ? ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இது ஆன்லைனில் அந்த பிள்ளை வாங்கி சாப்பிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொடர்ந்தா சாப்பிட்டதுனால அது வந்து இறந்தே போயிடுச்சு இன்னைக்கு, சரிங்களா? ஓகே. ஸோ இது பாருங்க, இது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் எல்லாருக்கும். இது என்ன போட்டிருக்குங்க? காமன் அடல்ட் தெரிஞ்சவங்க சொல்ல வேண்டாம். ஹார்ஸ் டங்குன்னு ஒன்று போட்டிருக்காங்க. ஹார்ஸ் டங்குன்னா என்னதுங்க? ஹலோ, குதிரை சாணி.
குதிரை சாணி.
அதை வந்து எதில் கலக்குறாங்கன்னா கொத்தமல்லி தூளில் கலக்குறாங்க. டேஸ்ட்டாக இருக்கும்ல. இல்லை சார், கை தட்டுறீங்க
புகை போடுறதுக்கு.
ஏன்னா எனக்கு இருபது வருஷத்துக்கு மேலே தெரியும் சார் இது.
தெரியுமா? அதுக்காக கை தட்டுறீங்களா?
இப்போ லேட்டாக இது கொண்டு வந்து இங்கே நீங்கள் புஷ் பண்ணுறீங்க.
ஆ, கொடுத்துட்டீங்க.
இவ்வளோ தூரம் வெளியில் மக்கள் கொண்டு வந்து கொடுக்குறாங்களே, அது பெரிய விஷயம்.
ஆ, சரிங்களா? ஸோ ஒரு குதிரை சாணம் கூட தெரியாத அளவுக்கு கலந்து நம்மகிட்ட வந்து கொடுக்குறான். நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த கொத்தமல்லி தூள் நல்லா காஞ்சி, கொத்தமல்லி தூளும் குதிரை சாணம் காஞ்சி நல்லா நீங்கள் உதத்து விட்டீங்கன்னா அப்படியே அந்த இது மாதிரியே இருக்கும், கொத்தமல்லி தூள் மாதிரியே இருக்கும். அதை வந்து எதில் கலந்து கொடுக்குறாங்க? இதில். அதுக்கப்புறம் பாருங்க, let chromite அப்படின்னு சொல்லி ஒரு கலர், அது மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய அந்த இது கேசரி பவுடர் மாதிரி, அதுக்கு பேர் வந்து கெமிக்கல் பேர் வந்து let chromite. அதை வந்து மஞ்சத்தூளில் கலக்குறான். ஏன் மஞ்சத்தூளில் கலக்குறான் தெரியுங்களா? மஞ்சத்தூளில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சோள மாவு கலந்துருப்பாங்க. அதனுடைய வெயிட் வந்து அதிகரிக்கிறதுக்கு ஒரு கிலோ சோள மாவில் ஒரு கிலோ மஞ்சத்தூள் கலப்பாங்க. அப்போ கலந்தால் என்ன ஆகும்? கலர் எப்படி இருக்கும்? கலர் கம்மியாகிடும், கொஞ்சம் வெள்ளையாயிடும். அது திரும்ப மஞ்சளாக இருக்கிறதுக்கு என்ன சேர்க்குறாங்கன்னா இந்த let chromite சேர்க்குறாங்க. அந்த let chromite பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு போட்டால் போதும், அந்த இது அஞ்சு கிலோ மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மஞ்சள் ஆகிடும்.
ஒரு கிலோவுக்கு வந்து ten milligram.
Ten milligram, மில்லிகிராம் அவ்வளோ போட்டாலே போதும், அவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகும்.
sorry, நூறு கிலோவுக்கு டென் மில்லிகிராம்.
அந்த அளவுக்கு பவர்ஃபுல் கெமிக்கல் அது, சரிங்களா? அதை ரெகுலராக இன்னைக்கு இருக்கிற உணவுல நீங்கள் வந்து மஞ்சத்தூள் எப்படி வருஷத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணுவோம் நம்மலாம், கரெக்டாக சமையலுக்கு
டெய்லி யூஸ்
டெய்லி யூஸ் பண்றோம் நம்ம, சரிங்களா? வருஷத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணா எல்லாம் கம்முன்னு இருக்காங்க, யோசிக்கிறாங்க இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு, சரிங்களா?
சாம்பாரு எலுமிச்சை
டெய்லி யூஸ் பண்றோம். டெய்லி அந்த மஞ்சத்தூள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண இந்த let chromite என்ன ஆகும், எதை பாதிக்குது பாருங்க. கிட்னி ப்ராப்ளம் வர்றதுக்கு அது ஒரு காரணம். ஏங்க கிட்னி ப்ராப்ளம் வருது? நம்ம உடல்ல இருக்க அசுத்தங்களை என்ன பண்ணுது, நீக்கிறது எது? கிட்னி, நீர் வழியா. அதுக்கப்புறம் லிவர் என்ன பண்ணுது, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உணவுல இருக்க டாக்ஸின் வந்து வெளியேற்றுறதுக்கு அது வேலை பார்க்குது. இந்த ரெண்டு எவ்வளவுதாங்க வேலை பார்க்கும்? இன்னைக்கு நிறைய பாருங்க, பத்து வயசு குழந்தைக்கு டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை பேருக்கு தெரியும் அது? இன்னைக்கு வேணும்னா நீங்க வந்து சந்தேகப்பட்டா நேராக போய் ஜிஹெச்லயோ இந்த ஹாஸ்பிட்டலில் சும்மா அப்படி ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க.
ஓமந்தூரார் போயிட்டார்.
ஒரு ஹோல்ஸ் போட்டுறாங்க.
போட்டுறாங்க. அந்த புள்ள என்ன பண்ணுது, ஸ்கூலுக்கு போறது முன்னாடி அங்கே டயாலிசிஸ் பண்ணிட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு போகுது. இது சாதாரண விஷயமா? அது பெரியவங்களுக்கு அவ்வளோ பெரிய கொடுமைங்க அது.
Painful process.
என்ன காரணம்? இந்த மாதிரி உணவு தான். இது என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? நம்ம என்ன நினைக்கிறோம், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, நோய் வருது அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் ஆராய்ச்சியுமா இல்லையா? திருவள்ளுவர் சூப்பரா ஒரு குறள் சொல்லிட்டு போயிருக்காரு. என்ன குறள்?
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு.
என்ன அர்த்தம்?
நோய் ஏன் வந்து
எனக்கு என்ன வந்தது, அது எதனால இருந்துட்டு போறான்?
ரூட் காஸ் என்ன?
ஏன் வந்து இந்த root cause.
Root cause. So அவர் என்ன அன்னைக்கு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிருக்காரு. அவர் எதை பார்த்து சொல்லியிருக்காரு தெரியுமா? அவரு கூட வந்து அவர் சொந்த இது கிடையாது தெரியுமா? அது அவர் ஒரு நூல்ல படிச்சேன்னா ஒரு இதுல எழுதியிருக்காரு. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே அப்ப அந்த விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு நோய் வருதுன்னா ஏன் அந்த நோய் வருது, அந்த நோய் வர்றதுக்கான என்ன காரணம் அப்படின்னு யார் ஆராய்ச்சி பண்ண சொல்றாரு? நோய் வந்தவங்களே ஆராய்ச்சி பண்ண சொல்றாரு. நீங்க டாக்டர்லாம் போய் அன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணலாம் அவங்க. அதுக்கு தான் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில மருந்துகள் நம்மளுடைய பிளான்ட் பேஸ்டு பைட்டோ நியூட்ரியன்ஸ்னு சொல்லுவாங்க. தாவரங்கள் அடிப்படையிலனா மருந்தை சாப்பிட்டு அவங்க வந்து அவங்க நோயை சரி பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்த ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம கிட்னி வந்து பாதிச்சுட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்கை தட்டினீங்கன்னா இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான மெசேஜ் வந்து அந்த கூகுளில் வந்துட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஜஸ்ட்டு உங்கள் மேலே இந்த பொருளை பற்றி யாராவது பேசும்போது சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அனுப்பி விட்ருங்க. இந்தா இது உன் தலையெழுத்து, இதை பார்த்து வந்து ஆர்சிஎம் பொருள் வாங்குறதா வாங்கு, இல்லைன்னா கடவுள் விட்ட வழின்னு விட்டுற வேண்டியதுதான். சரிங்களா? ஸோ இதில் பாருங்க, எல்லாம் நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் ஆதாரம் எடுக்கலாம். டெல்லி போலீஸ் என்ன சீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. நான் வந்து இந்தியா தமிழ்நாட்டில் மட்டும் சொல்ல, எல்லா இடத்துலையும் அது நடக்குது. மேசிவ் ராக்கெட்டு ஆசிட் சீஸ் பண்ணியிருக்காங்க. எங்க? மசாலா குடோன்ல இருந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரத்தூள், மரத்தூள் பார்த்தீங்கன்னா சாணம் மாதிரி தான் இருக்கும், அந்த நம்ம கொத்தமல்லி தூள் மாதிரி இருக்கும், அதையும் கலக்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கொடுமை பாருங்க, மிக்சடு வித் என்ன இது துணிக்கு போடுற டை கலர், அந்த கலரை எதில் சேர்க்குறாங்க? மஞ்சத்தூள் மிளகாத்தூள்ல சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் பாலில் என்ன சேர்க்குறாங்க? டிட்டர்ஜென்ட். எதுக்கு? நுர வர்றதுக்கு. சரிங்களா? ஸோ இவ்வளோ விஷயங்கள் வெளியே அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயில் இதுவும் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வாங்குவோம் நம்ம வீட்டுக்கு. ஹலோ, சிரிக்கிறாங்க எல்லாம். இதுல என்ன கலக்குறாங்க பாருங்க.
ஆனா உண்மைதான் சார். வருஷத்துக்கு ஒரு முறைன்றது கரெக்டான விஷயம். பண்டு போடுறாங்கல்ல, பதினஞ்சு லிட்டரு கேன்ல கொடுத்துட்டு அதை அப்படியே வச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ வாங்கி ஒரு வச்சுக்க.
ஆமா, அதனால ஸ்கின் டிசீஸு சொரிக்கு எல்லாம் வருது சார்.
ஆமா, ஃபண்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, சில சமயம் அவங்களுக்கு
ஆமா,
குப்பை குப்பை
கட்டுப்படி ஆகலைன்னா
ரெண்டு டின்னு.
தான் சார், குப்பை
எங்கடா கம்மியாக விலை கிடைக்குதுன்னு தேடுறாங்க இன்னைக்கு.
ஆமா.
ஹோல்சேல்ல.
சரிங்களா? இன்னைக்கு ஃபண்டு போடுறதுக்குன்னா ஒரு சில ஆயில் தயார் பண்றாங்க தெரியுங்களா? அந்த ஃபண்டு நேரத்தில் தீபாவளி டைம்ல பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஆயில், அந்த மாதிரி ஆயில் வேணுமா எதுக்குன்னு கேட்குறாங்க.
ஆமாம், அது குரூப் இருக்கு.
நீங்கள் மொத்தமாக ஒரு நூறு டின்னு வேணும் அப்படின்னா அவங்க உடனே புரிஞ்சுக்கிறாங்க, ஃபண்டுக்கு அப்படின்னு கேட்டுறாங்க.
சார். சவு இதில்
அவங்க
பாரிஸ்.
கொத்தவால் சாவடியில்
இருக்கு.
பார்த்துருக்கேன்.
அது எல்லாமே பார்த்தீங்கன்னா சப்ஸ்டாண்டர்ட் ஆயில். அதில் என்ன கலக்குறாங்க பாருங்க, மினரல் ஆயில். மினரல் ஆயில் என்ன? A by product of petroleum. Hello, petroleum பைக்குக்கு தான் ஊற்றுவாங்க, நம்ம வயிற்றுக்கும் ஊற்றுறாங்க.
Yes.
எதுக்கு? வேகமாக ஓடுறதுக்கா?
போகட்டும் சீக்கிரமா.
வேகமாக போகிறதுக்கு, சரிங்களா? So by product is sometimes added to fake edible oil. அந்த போலியான எடிபிள் ஆயில் அதை மிக்ஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? இதெல்லாம் என்னென்ன பிரச்சனை வருது பாருங்க.
Gastro.
Gastric, நம்ம வந்து நம்மளுடைய அஹ், ஜீரண மண்டலம் அது பாதிக்கப்படுது. அதுக்கப்புறம் பாருங்க லிவர் டேமேஜ், அதுக்கப்புறம் கேன்சர். புரியுதா ஏன் வந்து இவ்வளோ ஹாஸ்பிட்டல் கட்டிட்டு இருக்கான்னு? எல்லாருக்கும் நல்லா தெரியும். யாரு இந்த அஹ், மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கு.
டாக்டர்கிட்ட
மக்கள் எல்லா மக்களும் நம்ம வீட்டில் வருவாங்கன்னு அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, முன்னாடிலாம் வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பெரிய ஹாஸ்பிட்டல் இருந்தது.
ஹாஸ்பிட்டல்.
இன்னைக்கு தெருக்கு தெரு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் வந்துட்டு இருக்கு.
Five star hotel.
Hotel மாதிரி இருக்கு. இன்னைக்கு உள்ள போனால் நாலு நாள் தங்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஹோட்டல் வச்சிருக்கான், ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கான், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இது காரணம், ஓகேங்களா? ஸோ இது போட்டு நான் சொல்லிட்டே போகலாம் இன்னும் நிறையா. இதில் பாருங்க, இந்த கலர் கலராக இதுதான் வந்து கண் பசி. ஹலோ, பார்த்தவொன்னே சாப்பிடணும் போல தோணும். இதில் என்ன இருக்குது அப்படின்றத பாருங்க. இதெல்லாம் சேர்க்குறான். என்னென்ன சேர்க்குறான்? ஃப்ளேவர் என்ஹான்சர் அப்படின்னு என்னதுங்க?
Flavour,
ருசியை கூட்டுறதுக்கு அதில் ஒரு கெமிக்கலை சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் திக்கனர், அந்த பொருளை நல்லா திடமாக இருக்கிறதுக்கு ஒரு கெமிக்கலை சேர்க்குறான்.
thickener,
ப்ரிசர்வேட்டிவ், கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. எமல்சிஃபையர், உடனே வந்து புளிச்சு தன்மை வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஸ்வீட்னர். இந்த ஸ்வீட்னர் ஒரு கொடுமை, அந்த கொடுமை தான் இங்கே போட்டிருக்கேன் நான். அந்த ஸ்வீட்னர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பரட்டின்.
colouring.
அது ஒரு கெமிக்கல். நீங்கள் ஒரு ரெண்டு கிலோ சுகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சொட்டு போட்டாலும் அதே டேஸ்ட் வந்துடும். ஒரு பொருள், ஒரு பலகாரத்தில் ரெண்டு கிலோ சுகர் போட்டால் தான் அந்த இனிப்பு வரும் அப்படின்னா, இது ரெண்டு சொட்டு போட்டால் போதும், அதே இனிப்பு வந்துடும். இப்போ இனிமேல் இதே வாங்கிடலாம் நம்ம, சுகர் செலவு மிச்சம். ஹலோ,
ஆமாம் சார், கரெக்டு தான் சார்.
நம்ம ஆளுங்க அப்படி தானே இருக்காங்க. நம்ம ஹெல்த் கான்ஷியஸா இல்லை ரேட் கான்ஷியஸா? ஹலோ, நம்ம ஹெல்த் conscious, வெளியே Rate conscious.
Health health rate.
விலை எது கம்மியாக இருக்கோ அதுதான் வாங்குறாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் பிரச்சனை. அதுக்கப்புறம் பெண்கள் யூஸ் பண்ணுறது நாப்கின், அதையும் விலை கம்மின்னு சொல்லி வாங்கி இன்னைக்கு க- கர்ப்பப்பை பிரச்சனை அதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு. இது ஒரு டூப்ளிகேட்டு. எத்தனை பேருக்கு அடையாளம் தெரியுது எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்? தெரிஞ்சவங்க சொல்ல வேண்டாம்.
Colgate.
Cool கேட்டு, கோல்கேட்டு. நான் ஒருத்தர்ட்ட கேட்டேன், அது சின்னதாக இருக்குது, இது பெருசாக இருக்குது அப்படின்னு.
ஆறு வித்தியாசம், ஆறு வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது.
இது கூட தெரியல அவங்களுக்கு. இங்கே கூல் கேட்டுன்னு போட்டு கூட தெரியல. அது ஆறு, குறைஞ்சபட்சம் ஆறு வித்தியாசங்கள் பார்த்தீங்களா? ஸோ இதனால தான் என்ன ஆச்சு, நல்ல பேஸ்ட் தானே இல்லைன்னு சொல்ல, அப்புறம் ஏன் இவ்வளோ டென்டல் காலேஜ் வருது, டென்டல் ஸ்கூல் வருது, டென்டல் ஹாஸ்பிட்டல் வருது?
அங்கே போகிறதுக்காக.
நல்ல பேஸ்ட்னா என்னன்னா ஒரு இது கூட இருக்கக்கூடாது, ஹாஸ்பிட்டலே இருக்கக்கூடாது.
டென்டல் ஹாஸ்பிட்டல் இருக்கு.
இது இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, பிள்ளைங்க சாப்பிட்ற அந்த சாக்லேட், இவ்வளோ தப்பான விஷயங்கள், விளம்பரம். Buy one get one free, நல்ல ஆஃபரா இல்லையா?
நல்ல ஆஃபரா இல்லையா?
ஆமாம் sir.
Best offer sir.
நம்மளுக்கு பிடிச்ச ஆஃபரா இல்லையா? பார்த்தோன்னே வாங்கணும்னு தோணுமா இல்லையா? பாதி விலை குறைஞ்சி போச்சு. சரிங்களா? அதில் என்ன போட்டிருக்காங்க பாருங்க. இதே இது ஹிந்துல வந்தது. இதை நான்லாம் சொல்லலைங்க எதுவுமே. ஹலோ, பேப்பரில் வந்து கட்டிங்க.
பட்
என்ன சொல்கிறோம்? Food products sold under such offers and with big discounts are often nearing their expiry. Nearing their எக்ஸ்பைரினா கூட பரவாயில்ல. இப்போலாம் என்ன பண்ணுறாங்கன்னா எக்ஸ்பைர் ஆனது திரும்ப தேதி அழிச்சு இவங்க ஒரு டேட்டை வச்சு அது நம்மளுக்கு அப்புறம் ஆஃபரில் கொடுக்குறான்.
கொடுத்துட்றேன்.
ஏன்னா கண்டிப்பாக அது கீழே குப்பையில தான் கொட்டி ஆகணும். எது எக்ஸ்பைர் ஆனது கரெக்டு தானே? அது நிறைய கம்பெனி பார்த்தீங்கன்னா குப்பையில் கொட்டிடுவாங்க, அதை டேமேஜ் பண்ணிடுவாங்க. நாங்களாம் வந்து ஏஜென்சி, நான் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வின்னர் பாப்புலர் பண்ணலாம் ஏஜென்சி வச்சிருந்தேன். நான் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வருஷம் ஏஜென்சி நடத்தினேன். அப்போ அவங்க என்னென்ன எக்ஸ்பைர் ஆனவொடனே என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரி ஒரு இதை எடுத்து அவங்களுக்கு வந்து அனுப்பி விட்ருவோம், இந்த இதெல்லாம் எக்ஸ்பைரி இருக்குன்னு. அவங்க இது கம்பெனிலேருந்து ஒரு ஆள் வருவாங்க, செக் பண்ணிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா டேமேஜ் பண்ணிருங்க அப்படின்வாங்க. அதில் இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களே கூட இருந்து அதை டெஸ்ட்ராய் பண்ணுவாங்க. ஏன் நாங்கள்லாம் வியாபாரி, சும்மா விட்டுருவோமா, அதை திரும்ப ஏதாவது ஒரு கோல்மால் பண்ணி வித்துருவோம்னு சொல்லிட்டு கம்பெனி அந்த மாதிரிலாம் நியாயமான கம்பெனிலாம் இருந்தாங்க.
ஆமாம், பார்த்து யூஸ் போக பார்த்து யூஸ்.
அந்த மாதிரி பொருளை தான் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப அதை ஆன்லைனில், இன்றைக்கி ஆன்லைனில் வந்ததுனால அந்த பிரச்சனை. சரிங்களா? இது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு தகுதி இல்லாத பொருள் தான் one by one buy one get one ஃப்ரீயில் இருக்குது. அதனால வாங்க
பேப்பர்லேயும் பேப்பர்லேயும் வந்துச்சு சார். அமேசான் இதில் இது தரமற்ற பொருள் வந்தது, மக்கள் குரல்
வந்துச்சு, யாரும் வாங்காமல் இருக்காங்க. சரிங்களா? ஸோ இது ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் விளம்பரம் ஒன்று. அதுக்கப்புறம் என்னென்ன இதில் எது எது கலக்கிறாங்கன்னு சொல்லி இதில் என்னென்ன நோய் வருது, அது இந்த ஆயிலெலாம் இருக்குது பாருங்க, மினரல் ஆயில் எல்லாமே போட்டிருக்கான். கேல் பிளாடர் கேன்சரு, அலர்ஜிஸ் இதெல்லாம் வருது இதில். சரிங்களா? இதான் ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டல் தெரியலனா எப்படி இருக்கும்? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும் இன்றைக்கி. இது பாருங்க, அங்கே போகிறோம், சரி நோய் சரியாகும்னு போனால் அங்கேயே இந்த பிரச்சனை இருக்குது. மருந்தில் சப்ஸ்டாண்டர்ட் மருந்து. அதுக்கு தான் அன்றைக்கி என்ன சொன்னாங்க, வைத்தியனுக்கு கொடுப்பதை வாணிபனுக்கு கொடு அப்படின்னாங்க. சரிங்களா? இது தாண்டி நம்ம ஊருக்காரனே நம்ம மேலே அக்கறை இல்லை. யாரு? நம்ம ஊர் கம்பெனிக்கு நம்ம மேலே அக்கறை இல்லை. இதெல்லாம் பாருங்க வெளிநாட்டு கம்பெனி. யாருக்கு தெரியாது வெளிநாட்டு கம்பெனியா உள்நாட்டு கம்பெனியான்னு? இதில் இருக்க பொருள் யாராவது நான் யூஸ் பண்ணது இல்லைன்னு சொல்லுங்கள்.
பண்ணியிருக்கோம்.
மேலேருந்து பாருங்கள், Lux, Rexona, Dove soap, Lifebuoy soap, அதுக்கப்புறம் பாருங்கள் பியர்ஸ் சோப்பு, அப்புறம் பான்ஸு, சர்ஃபு, அப்புறம் விம்பாரு, அன்னபூர்ணா ஆட்டா, இதெல்லாம் நம்ம ஊர் பேராக வச்சுருக்கான் பாருங்க.
என்ன சார் போடுறீங்க சார்?
இது என்னது? இது ஆயுஷ். இது எந்த ஒரு பேர்? அமெரிக்கன் பேரா? அது நம்ம ஊர் பேர். இந்துலேகா. இதெல்லாம் யார் விற்கிறா? இங்கிலாந்து கம்பெனிக்காரன் விற்கிறான், பிரிட்டிஷ்காரன். யார்? ஹிந்துஸ்தான் லீவர். சரி, நான் வியாபாரம் பண்ணுறது தப்பு சொல்லலை, ஏன்னா உலகமயமாக்கப்பட்ட இதில் நம்ம பொருள் வெளிநாட்டுக்கு போகுது. ஆனால் இந்திய பொருள் நல்ல பொருள் கிடைக்கும் போது எதுக்கு இதை வாங்கணும்? இவன் இந்த காசு நம்ம ஊரில் இருக்குமா வெளிநாட்டுக்கு போயிடுமா?
வெளிநாட்டு
கண்டிப்பாக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம நிறைய பேருக்கு வந்து இது வெளிநாட்டு பொருள்னே தெரியாமல் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க லைசால், ஹார்பிக்கு, இந்த மாதிரி ஐட்டங்கள். அதுக்கப்புறம் பாருங்க இந்த இது நம்ம லேடிஸ் யூஸ் பண்ணுற விஸ்பர், அப்புறம் பேம்பர்ஸ், கில்லெட்டு, கோல்கேட்டு, அதுக்கப்புறம் பெப்சி. இதை வந்து இன்றைக்கி செக்கா போட்டு போட்டுட்டு இருக்காங்க. எங்கே பாருங்க டிவியில் இப்போ இந்த ஐபிஎல் நடக்கிறதுனால ஒரு ஒரு சேனல்லையும் இதை பற்றி விளம்பரம் வந்துட்டு இருக்கு. இதை சாப்பிட்டா முக்கிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? கடந்த இருபது வருஷமா நம்ம பசங்க பிள்ளைங்க சாப்பிட்டதுனால வந்த பிரச்சனை என்ன தெரியுமா?
மலட்டுத்தன்மை.
மலட்டுத்தன்மை. ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விந்தோட பவரே குறைஞ்சு போயிடுமா இதை சாப்பிட்றதுனால.
நம்ம பிள்ளைங்களுக்கு சொன்னா கூட அதுங்க கேட்க மாட்டேங்குது. லொப லொப லொபன்னு வாங்கி குடிக்குதுங்க. குடிச்சிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பிறக்கலனா எங்கேருந்து வரும்? ஸோ இது ஒரு பிரச்சனை அதில் இருக்காது, அவங்களுக்கு இன்னும் கூட தெரிய மாட்டேங்குது. தயவு செய்து பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள் இதெல்லாம். நான் நேராகவே கேட்டுருவேன். சின்ன பிள்ளைங்க ஏதாவது குடிச்சுன்னா கேட்பேன், உனக்கு கல்யாணம் ஆகுமா? ஆகும் சார். குழந்தை பிறக்கணுமா? பிறக்கணும் சார். இது குடிச்சா பிறக்காது அப்படின்றேன். நான் நேராகவே சொல்லுவேன். நான் இதை குடிச்சா குழந்தை பிறக்காது. அது ஒரு மாதிரி ஷாக் ஆகும். பக்கத்தில் இருக்கவங்களாம் நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. நீ பார்த்துட்டு போ, நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். வேணா அதுக்கு ஆதாரப்பூர்வமாக நான் சொல்கிறேன். சொல்லி கொடுக்கணும். இன்றைக்கி வேறு வழி இல்லை. இன்றைக்கி நம்மளோட யங்ஸ்டர்ஸ் நம்ம தான் காப்பாற்றி ஆகணும், சரிங்களா? ஸோ இது பாருங்க அந்த சாக்லேட். ஸோ இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் தீர்வு. ஹலோ, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஒரே ஒரு கேள்வி கேட்பாங்க, நீங்கள் மட்டும் என்ன யோகியமா அப்படின்னு. ஹலோ, ஆர்சி மட்டும் என்ன யோகியமா? ஏன் யோகியன்றது நான் அதையும் சொல்லிடுறேன். இருபத்தஞ்சி வருஷம் கம்பெனி நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய சிஸ்டம் ஒன்று இருக்குது. என்ன சிஸ்டம்னா, வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் கை மாறி ஒரு பொருள் வருது. அதனால் எங்கே வேணாலும் டூப்ளிகேட் வரும், எல்லா பிரச்சனையும் வரும். இங்கே இங்கே ஏன் வராது? நேரடியாக கம்பெனிலேருந்து நம்ம கைக்கு வருது. இதுதான் சிஸ்டம். இங்கே நம்மளுக்கு ஒரு ஐடி நம்பர் கொடுத்துருவாங்க. இந்த ஐடி நம்பர் வச்சு நீங்கள் பொருள் வாங்கினீங்கன்னா டூப்ளிகேட் வரவே வராது. இங்கே இருக்க அந்த ஐடி நம்பரு
இல்லை.
இல்லை.
இன்னைக்கு ஒரு சரவணா ஸ்டோரில் போய் வாங்குறேன், ஏதாவது நம்பர் கொடுக்குறான்னா ஒன்றும் கிடையாது, சரிங்களா? எங்கே போனாலும் அந்த ஐடி நம்பர் கிடையாது. ஏன்னா ஒரு கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் மட்டும் தான் நோக்கம், மக்களை பற்றிலாம் கவலை இல்லை. இவங்களுக்கு மக்கள் மேலே அக்கறை இருக்கிறவங்க தான் நம்மளுக்கு ஒரு ஐடி நம்பர் தராங்க, சரிங்களா? ஏன் அந்த ஐடி நம்பர்னா, அந்த கம்பெனி என்ன உறுதிப்படுத்துறாங்கன்னா, நான் தயார் பண்ற பொருள் உங்க வீட்டுக்கு சமையல் கட்டுக்கு வர்ற வரைக்கும் நான் கேரண்டி அப்படின்றாங்க. ஹலோ, அதுதான் அந்த உறுதிமொழி. அதுக்கு தான் அந்த ஐடி நம்பர். நீங்க அந்த ஐடி நம்பரை வச்சு தப்பான பொருளாக இருந்தால் கம்பெனிக்கு நேராக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிற அந்த இவங்கெல்லாம் யார், நம்ம பியூசி, ஒண்டர் வேர்ல்டு, டிப்போலாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் கம்பெனி கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. இந்த ஐடி நம்பரில் கம்பெனி நம்ம குடும்பமும் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா, இந்த பொருள் நம்மளை வீட்டில் உபயோகப்படுத்துகிற வரைக்கும் கம்பெனி கண்ட்ரோலில் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனைனாலும் நம்ம அவங்ககிட்ட கொண்டு போகலாம். இங்கே கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கடைக்காரன்ட்ட கொண்டு போக முடியாது. நம்ம நான் என்னமா பண்ணுவேன், கம்பெனிக்காரன் கொடுத்தா நான் விற்கிறேன்றான், ஒரே வாரத்தில் முடிஞ்சு போச்சு. நீ வேணா கம்பெனியில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணுவான். கம்பெனியில் எங்கே போய் பார்க்குறது?
நான் நானாக உற்பத்தி பண்ணுறேன்றான் ஒரு
சரிங்களா? ஒரே வார்த்தையில் முடிச்சிருவாங்க. இங்கே வந்து அதுதான், இதுக்கு தான் வந்து நாங்கள் ஆர்சிஎம் பொருளை வாங்கன்னு சொல்கிறோம். வேறு எந்த காரணமும் இல்லை. நம்மளோட ஆரோக்கியம் எங்கேருந்து ஆரம்பிக்குது தெரியுமா? நம்ம உப்புலேருந்து ஆரம்பிக்குது. நம்மளோட ஆரோக்கியம் மஞ்சத்தூள்லேருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் ஆரோக்கியம்னா நியூட்ரி சார்ஜ்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை, அதெல்லாம் ரெண்டாவது. ஆரோக்கியம் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா ஊதுபத்தியில் ஆரம்பி ஆரோக்கியம் ஆரம்பிக்குது. ஏங்க ஊதுபத்தியில்?
ம்.
இன்றைக்கி நிறைய ஊதுபத்தி பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அலர்ஜி ஆகும், வீட்டில் ஏற்ற கூட மாட்டாங்க. நல்ல ப- பக்தராக இருப்பாங்க, ஆனால் வீட்டில் ஏற்ற முடியாது. கேட்டால் அவங்களுக்கு வந்து அந்த வாசனை வந்து ஒத்துக்காது.
யோசனை.
ஸோ அதுலேருந்து நம்ம ஆரோக்கியத்தை கொடுக்குறாங்க. ஒரு ஒரு மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஐயா.
இது சைக்கிள் சைக்கிள் பிராண்டு மாட்டிக்கினாரு, ஒரிஜினல் மாட்டிக்கினாரு, டூப்ளிகேட் இது
சரிங்களா? மாட்டிக்கினாரு. இருக்கு, இல்லைன்னு சொல்ல சார். இன்னைக்கு காசுக்கு தான் சார் இன்னைக்கு வியாபாரம் பண்றாங்க. மக்களுக்கு நல்ல பொருள் கொடுக்கணும்னு யாருமே வியாபாரம் பண்றது இல்லை. நம்ம பொருளில் வந்து பார்த்தீங்கன்னா தர துடைக்கிற ஃப்ளோர் கிளீனர், அதில் ஆரோக்கியத்தை கொடுக்குறாங்க. ஏன் அதில் ஆரோக்கியம் என்ன வேண்டி கிடக்கு நம்மளுக்கு? அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். ஒரு காலத்தில் நம்மளாம் சின்ன வயசாக இருக்கும்போது வீடு க்ளீன் பண்ணால் கழுவணும்னா என்ன பண்ணுவோம்? தண்ணி ஊற்றி கழுவணுமா இல்லையா?
தண்ணி ஊற்றி தொடப்பம் போட்டு தேய்ச்சி வெளியில் போய்டும்.
என்ன சார் மணி சார், தண்ணி ஊற்றி கழுவணுமா இல்லையா?
தண்ணியெல்லாம் வெளியில் போயிடும் சார்.
என்ன சார் புரி
பேர்
பேர் கரெக்டாக சொல்றீங்களா?
பேர் கரெக்டாக சொல்லிட்டேனா சார்? மறக்க முடியுமா உங்களெல்லாம்? சரிங்களா? தண்ணி ஊற்றி கழுவணும் கரெக்டாக. முதல்ல போட்டு சோப் போட்டு கழுவுவாங்க, அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கழுவுவாங்க. ஒரு ஒரு ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் இருக்கும். அந்த தண்ணி வந்து அப்படியே கடைசி ரூம் வரைக்கும் பாஸ் பண்ணுறதுக்கு. இன்னைக்கு எந்த வீட்டில் ஒரு ஹோல் இருக்கு?
எங்கேயுமே இல்லைங்க சார்.
எலி பந்தை கூட விட்டு வைக்கிறது அடைச்சி வச்சிடறாங்க இன்னைக்கு. பாவம் எலியும் அவஸ்தைப்படுது. சரிங்களா? இன்னைக்கு என்ன பண்ணுறோம்? மாப் பண்ணுறோம். மாப் பண்ணுறதுனால என்ன பிரச்சனை அப்படின்றத கொஞ்சம் உணரணும் நம்ம. நீங்கள் வந்து லைசாலோ இதை வெளியே பிராண்டில் போட்டு மாப் பண்ணுறோம். மாப் பண்ண உடனே அப்படியே விட்டுட்டு விட்டுறோம். காஞ்சிருதா இல்லையா? ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த கெமிக்கல் தரையில் இருக்குமா இல்லை வந்துருமா? இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நம்ம வீட்டு பிள்ளைங்க அதில் விளையாடுதா? கீழே கை வைக்குதா? நம்மளே சில சமயம் கை வைப்போம். நம்ம வீட்டில் இருக்க பெட்டு அதில் படுக்குதா? இந்த ஒரு உதாரணம் வந்து எங்களுக்கு வந்து ஒருத்தர் ஃபீட்பேக்கே கொடுத்தாரு. இப்போ எப்படி இந்த சோப்பு யூஸ் பண்ணி அந்த ப்ரை இதெல்லாம் சரியாச்சு, அந்த மாதிரி ஒருத்தர் ஃபீட்பேக் கொடுத்தாரு. அவங்க வீட்டில் லேப்ரடார் டாக் ஏழு வயசு, அஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா முடி உதிர்றதா நிற்கவே இல்லை அது. சரிங்களா? அவரு நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ப்ராடக்ட்டை ஜென்ரலாக வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. யூஸ் பண்ண ஆரம்பிச்சு மூணு மாதம் கழிச்சு விஷயத்த சொன்னார். அவர் என்ன அப்படின்னு கேட்டபோது சொன்னார், இந்த மாதிரி இப்போ இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுக்கப்புறம் என்னுடைய பெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆயிருக்கு அப்படின்னாரு. என்ன காரணம்னா இப்போ நம்ம ஃப்ளோர் கிளீனர் யூஸ் பண்ணதுனால அதில் எந்த கெமிக்கல் ரியாக்ஷன் கிடையாது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டும் தாவரங்கள் அடிப்படையில் உள்ள ரசாயனங்கள். புரியுதா நான் சொல்கிற விஷயம்? வார்த்தை புரியுதா?
புரியுது.
தாவர அடிப்படையில் உள்ள ரசாயனம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் கெமிக்கல்னு சொல்லுவாங்க. சிந்தட்டிக் கெமிக்கல்னா என்ன? லேபில் அந்த ஃபெனாயிலு, ஆசிட் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஆசிட் வந்து பார்த்தீங்கன்னா தரை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். எலுமிச்சம்பழமும் தரையில் க்ளீன் பண்ணால் ஊற்றினா க்ளீன் ஆகுமா இல்லையாமா?
கண்டிப்பா.
க்ளீன் ஆகும். எலுமிச்சம்பழம் குடிக்கலாம்,
ஆசிட் குடிக்க முடியாது.
ஆசிட் குடிக்க முடியுமா? முடியாது.
முடியாது.
சரிங்களா? அந்த மாதிரி தாவரங்கள் அடிப்படையில் உள்ள கெமிக்கலை யூஸ் பண்ணி தான் நம்ம கிட்ட இருக்கிற டிஷ் வாஷாக இருக்கட்டும் எல்லாமே அந்த மாதிரி அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா ஆர்சிஎம் பொருளை யூஸ் பண்ணுங்கன்றோம். நோய் வரக்கூடாது அப்படின்னா ஆர்சிஎம்னா வேற வழியே இல்லை. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியான பொருள். சரிங்களா? ஸோ இதுதான் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஃபேக்ட்ரி இருக்கவங்ககிட்ட லேப் இருக்குது, டெஸ்ட் பண்ணுறதுக்கு, அதனுடைய தரக்கட்டுப்பாட்டுக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. Sky is the limit. நன்றி, வணக்கம்.